ஹலோ வணக்கம், welcome to Ruthiksha cooking. இன்றைக்கி நம்ம அப்பள குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அப்பள குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள், நான் 4 அப்பளத்தை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 7-8 பல் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 15 எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு ஹாஃப் டீஸ்பூன், வெந்தயம் ஹாஃப் டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஹாஃப் டீஸ்பூன், சாம்பார் பவுடர் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். அது ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, வெல்லம் ஒரு சின்ன கட்டியாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு வெந்தயம் லைட்டாக செவந்தா போதும். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு நமக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நமக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச அப்பளத்தை 4ஆக உடச்சி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்க மாதிரியே போட்டுக்கோங்க. இப்போ நான் சொன்ன அளவு 4 பேருக்கு தாராளமாக போதும். உங்கள் வீட்டில் என்ன எக்ஸ்ட்ரா மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி அப்பளத்தில் வந்து உப்பு இருக்கும். இப்போ நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி நல்லெண்ணெய் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு அப்பள குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த டிஷ்ஷை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.